இந்திய அரசாங்கம் எலக்ட்ரிக் வாகனங்கள் பயன்படுத்துதலை ஊக்குவிக்கிறது. இதற்காக பல சலுகைகளும் மானியங்களும் வழங்குகிறது. சுற்றுப்புறச் சூழலுக்கு ஏற்றவையாகவும் காற்று மாசு, ஒலி மாசுபாடு அடையாமலும் உள்ளது. ஆகவே நமது அரசு எலக்ட்ரிக் வாகனங்களை பெரிதும் ஊக்கமளிக்கிறது. இந்தியாவின் மின்சார வாகனத்துறையில் சமீபத்திய ஆண்டுகளில் கணிசமான எண்ணிக்கையிலான ஒத்துழைப்புகள், கூட்டாண்மைகள், இணைப்புகள் மற்றும் கையகப்படுத்துதல் பரிவர்த்தனைகள் நடைபெற்று வருவதால் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் இந்த துறைக்கான முக்கிய உலகளாவிய சந்தையாக நாட்டை நிலைநிறுத்துவதற்கான ஒரு நிலையான வளர்ச்சி உடனடி மற்றும் பொருளாதாரத்தை வடிவமைக்கும் நல்ல நிலையில் உள்ளது. ஒரு தசாப்தத்திற்கு முன்பு எலக்ட்ரிக் வாகனங்கள் வழக்கமான வாகனங்களுடன் ஒப்பிடும்பொழுது மெல்லிய வாய்ப்புகளுடன் அதிக லட்சிய யோசனையாக கருதப்பட்டது. இருப்பினும் கடந்த இரண்டு ஆண்டுகளில் வாகனத்துறையில் மிக வேகமாக விரிவடையும் துறைகளில் ஒன்றாக இந்த பிரிவு உருவானது. அரசாங்க முன்முயற்சிகள் மற்றும் தனியார் துறையின் வழிகாட்டுதலின் மூலம் மாற்றியமைக்கும் மற்றும் நிலையான வணிக மாதிரியின் உதவியுடன் எலக்ட்ரிக் வாகன தத்தெடுப்பு பொருளாதார மற்றும் சுற்றுச்சூழல் நட்பு போக்குவரத்திற்கான தேவையை தூண்டும் குறிப்பிடத்தக்க எழுச்சியை கண்டது. புதைபடிவ எரிபொருள் என்ஜின் வாகனங்கள் போலல்லாமல் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்கள் பூஜ்ஜிய டெல்பையில் உமிழ்வை உருவாக்குகின்றன. கார்பன் டை ஆக்சைடு மற்றும் காற்றை மாசுபாடு மற்றும் புவி வெப்பமடைதலுக்கு பங்களிக்கும் பிற மாசுபாடுகளை குறைக்கிறது. சுத்தமான காற்று சுவாசம் மற்றும் இதய வாஸ்குலர் நோய்களின் அபாயத்தை குறைக்கிறது என்பதால் எலக்ட்ரிக் வெஹிக்கிளை ஏற்றுக்கொள்வது பொது சுகாதாரத்தில் நேரடியான எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. குறிப்பிடத்தக்க வகையில் இந்தியா மூன்றாவது பெரிய உலகளாவிய வாகனச் சந்தை, முச்சக்கர வண்டிகளின் மிகப்பெரிய உற்பத்தியாளர், இருசக்கர வாகனங்கள் மற்றும் பேருந்துகளின் இரண்டாவது பெரிய உற்பத்தி மற்றும் பயணிகள் கார்களில் நான்காவது பெரியது. இந்த வாகனத் துறையானது அதன் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஏழு சதவீதமும் உற்பத்திக்கு ஜிடிபிக்கு முப்பத்தைந்து சதவீதமும் மொத்த ஏற்றுமதியில் எட்டு சதவீதமும் பங்களிக்கிறது. மின்சார உற்பத்தியாளர்கள், ஆற்றல் சேமிப்பு வழங்குநர்கள், முக்கியமான கூறுகளை மறுசுழற்சி செய்பவர்கள் மற்றும் எலக்ட்ரிக் வாகன உற்பத்தியாளர்கள் ஆகியோருக்கு இடையே கூட்டு கண்டுபிடிப்புகள் இந்தியாவில் ஒரு நிலையான, நம்பகமான மற்றும் செலவு குறைந்த எலக்ட்ரிக் வாகன சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்குவதற்கு மிகவும் முக்கியமானது என்று இந்த துறையில் உள்ள வல்லுநர்கள் உறுதியளிக்கின்றார்கள். எலக்ட்ரிக் வாகன தொழில்துறையும் குறிப்பிடத்தக்க அந்நிய நேரடி முதலீட்டை ஈர்ப்பது ஊக்கமளிக்கிறது. வியட்நாமிய எலக்ட்ரிக் வாகன நிறுவனமானது சமீபத்தில் தமிழ்நாட்டில் ஒரு டோ பில்லியன் திட்டத்தை வெளியிட்டது. இந்தியாவின் வாகனத்துறையில் உருமாறும் புரட்சியை செயல்படுத்த சரியான நேரத்தில் வேலைநிறுத்தம் செய்வதும் எலக்ட்ரிக் வாகனங்களை விரைவாக ஏற்றுக்கொள்வதும் இந்த புரட்சியின் மையத்தில் உள்ளது. இந்தியாவால் மேற்கொள்ளப்படும் மூலோபாய நோக்கமானது உலகளாவிய போக்குகளுடன் ஒத்துப்போவது மட்டுமல்லாமல் தனக்காகவும் உலகிற்காகவும் எதிர்காலத்தை வடிவமைக்க ஒரு தனித்துவமான வாய்ப்பை வழங்குகிறது. மின்சார வாகனங்களை வேகமாக தத்தெடுப்பு மற்றும் உற்பத்தி செய்தல் திட்டம் இரண்டு போன்ற மத்திய அரசின் முன்முயற்சிகள் உற்பத்தியாளர்கள் மற்றும் வாங்குபவர்களுக்கு ஊக்கத்தொகையை நீட்டித்தல், தேசிய மின்சார இயக்கம் மற்றும் பேட்டரி சேமிப்பு உற்பத்தி இணைக்கப்பட்ட ஊக்கத்திட்டம், vehicle garage policy, go electric campaign ஆகிய முழு ஸ்பெக்ட்ரத்திலும் பங்குதாரர்களால் மின்சார வாகனங்களுக்கு மாற உதவுகின்றன. குறைந்தபட்சம் முப்பது சதவீத புதிய வாகனத்தை இலக்காக கொண்ட உலகளாவிய எலக்ட்ரிக் வாகனங்கள் முப்பதுக்கு முப்பது பிரச்சாரத்தை ஆதரிக்கும் ஒரு சில நாடுகளில் இந்தியாவும் உள்ளது. இரண்டாயிரத்தி முப்பதற்குள் விற்பனை மின்சாரமாக இருக்கும். இந்த முயற்சிகளுக்கு ஆதரவாக இந்திய அரசின் மின்சார அமைச்சகம் சார்ஜிங் உள்கட்டமைப்பு தொடர்பான திருத்தப்பட்ட வழிகாட்டுதல்களில் நெடுஞ்சாலை ஓரங்களில் குறைந்தபட்சம் ஒரு சார்ஜிங் ஸ்டேஷன் மூன்று கிலோமீட்டருக்கும் அல்லது ஒவ்வொரு இருபத்தி ஐந்து கிலோமீட்டருக்கும் இருக்க வேண்டும் என பரிந்துரைத்துள்ளது. வாகன நிலப்பரப்பு உருவாகும் போது புதிய கண்டுபிடிப்பு, நிலைத்தன்மை, பொருளாதார செழுமை ஆகியவை இணக்கமான மற்றும் நிலையான வாகன அமைப்பில் சங்கமிக்கும் எதிர்காலத்திற்கு இந்தியாவை தள்ளும் ஊக்கியாக எலக்ட்ரிக் வாகன தத்தெடுப்பின் வேகம் வெளிப்படுகிறது. ஆகவே பொதுமக்கள் அனைவரும் எலக்ட்ரிக் வாகனங்களை பயன்படுத்தி மாசு இல்லா தேசத்தை உருவாக்குவோம். இந்திய அரசாங்கம் எலக்ட்ரிக் வாகனங்கள் பயன்படுத்துதலை ஊக்குவிக்கிறது.